இன்றைய தினம் இன்ப தினமாக அமைப்பெற வேண்டுகிறேன், வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். நலம் நலமறியாவல் உன்னலம் நலமறியாவல் நீ இங்கு சுகமே நான் அங்கு சுகமா. நீ இங்கு சுகமே நான் அங்கு சுகமா. நலம் நலமறியாவல் உன்னலம் நலமறியாவல். தீண்டவரும் காற்றினையே நீ அனுப்பு எங்கு வேர்க்கிறதே. வேண்டும் ஒரு சூரியனே நீ அனுப்பு குளிர் கேட்கிறதே. கடிதத்தில் முத்தங்கள் அனுப்பிடலாமே என் இதழ் உனையன்றி பிறர் தொடலாமா. இரவினில் கனவுகள் தினம் தொல்லையே உறக்கமும் எனக்கில்லை கனவில்லையே. நலம் நலமறியாவல் உன்னலம் நலமறியாவல். கோவிலிலே நான் தொழுதே கோலமையில் உனை சேர்ந்திடவே. கோடி முறை நான் தொழுதே காலமெல்லாம் நீ வாழ்ந்திடவே. உன் முகம் நான் பார்க்க கடிதமே தானா, வார்த்தையில் தெரியாத வடிவமும் தானா. நிழற்படம் அனுப்பிடு என்னுயிரே, நிஜமின்றி வேறில்லை என்னிடமே. நலம் நலமறியாவல் உன்னலம் நலமறியாவல்.
நீ இங்கு சுகமே, நான் அங்கு சுகமா, நீ இங்கு சுகமே, நான் அங்கு சுகமா, நலம் நலம் அறியாவல் உன் நலம் நலம் அறியாவல். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு நல்ல சூப்பர் ஹிட்டான படம், காதல் கோட்டைன்னு ஒரு படம். அஜித்குமார் வந்து அவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருப்பார். தலை, சாரி தலை அஜித்குமார் தான் அவரே கூப்பிட சொல்லியிருக்காரு. பயங்கர ஹேண்ட்ஸமாக இருப்பார். தலையில் அப்படி தான் இருப்பார். தலையை சம்மந்தப்பட்டவங்க, தலை ஃபேன்ஸ்லாம் ஹேண்ட்ஸமாக தான் இருப்பாங்க.